வணக்கம். மகாலட்சுமிக்காக நம்ம ரொம்ப ஸ்பெஷலா வருஷத்துக்கு ஒரு முறை வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டில் எழுந்தருளை பண்ணி சூப்பராக நம்ம பூஜை பண்ணுவோம். எப்படி வந்து ட்ரெடிஷ்னல் வேல அலங்காரம் பண்றது, அந்த ஸ்டாண்டெல்லாம் இப்போ விற்கக்கூடிய அந்த மாதிரி ஸ்டாண்டை வச்சு எப்படி அலங்காரம் பண்றதுன்னு இரண்டு விதமா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். தேவையான பொருட்கள்லாம் நம்ம பார்க்குறோம். முகம், அது வந்து வெள்ளி முகமோ அல்லது இந்த மாதிரி பேப்பர் மெஷ்ல பண்ணது, உங்க வீட்டுல எப்படி பழக்கமோ அந்த மாதிரி முகம் எடுத்து வச்சுக்கோங்க. ஜட அலங்காரத்துக்காக உங்கள்கிட்ட இருக்கிற ஜடை வச்சுக்கோங்க. நகைகள்லாம் ஒரிஜினல் நகை போட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரியான நகைகள். கிரீடத்துக்கு ஏதாவது வச்சுக்கணும்னா நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது வாகை மாலை நான் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். நம்ம ஒரிஜினல் மாலை தான் நம்ம அந்த நேரத்துல போட போறோம். இரண்டு கைகள் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் வஸ்திரம் வந்து புடவை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதுதான் வந்து தேவையான பொருள். இதை தவிர ஒரு ஸ்டாண்டு, அதை நான் ஃபிக்ஸ் பண்ணும்போது காட்டுறேன். முதல்ல ட்ரெடிஷ்னல் வே, அந்த காலத்துல நம்ம வீட்டுல பெரியவங்கெல்லாம் மூத்தவங்கெல்லாம் எப்படி வந்து பாரம்பரியமா முகம் மட்டும் வச்சு அலங்காரம் பண்ணாங்களோ அந்த ஸ்டைல்ல ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண போறோம். குடமோ அல்லது சொம்போ ரெண்டுத்தையும் வச்சு சில பேர் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பண்ண போறது குடம் வச்சு பண்ண போறோம். இந்த அளவுக்கு பெரிய குடம் வந்து உங்கள்கிட்ட பித்தளை குடம் இருந்ததுன்னா நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சொம்பு தான் உங்கள்கிட்ட இருக்குன்னா சொம்புல நீங்க முகத்தை பிரதிஷ்டை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 3 மீட்டர் துணி இல்லை 2 மீட்டர் துணி இல்லைதான் பாவாடை, நீங்க வந்து ஸ்டிச்சுடு ரெடிமேடு சில்க் பாவாடையோ அல்லது உங்களோட வசதிக்கு ஏற்ப எப்படிப்பட்ட பாவாடை நீங்க சாத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பாவாடையே நம்ம கட்டி விட்டுறலாம். புடவையோட ஹைட் மட்டும் இருக்கு. ஆனா நான் 2.5-3 மீட்டரு அகலத்துக்கு இந்த புடவையை கட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ நாங்க இப்போ பாதியா மடிச்சுட்டு இப்போ நமக்கு இப்படி வருது.
முழு புடவையை எடுத்துமே நீங்கள் அழகாக இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். நான் 3 மீட்ரு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்படி ரெடிமேடாக துணி கிடைக்கிறதுனால நான் அப்படி வாங்கிக்கிட்டேன்.
ஸோ நான் இப்போ ப்ளீட்ஸ் எடுக்கிறது எப்படின்னா இப்படி மடிச்சுக்கிட்டே வர வேண்டியது தான். ப்ளீட்ஸ் வந்து ஈவனாக நீங்கள் இப்படி அங்கே அந்த பக்கம் டைட் கொடுத்துட்டு நீங்கள் ஈவனாக அப்படியே மடிச்சுட்டே வர வேண்டியதுதான். சின்னதாக மடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம சூப்பராக மடிச்சாச்சு ஃபுல் புடவையுமே. அதாவது 6 கஜம் நான் எடுத்துக்கல, பாதி தான். 6 கஜம் இல்லாமல் 3 கஜம் அளவுக்கு தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். அதை மடிச்சு இப்படி நம்ம ப்ளீட்ஸ் வச்சுட்டோம். ப்ளீட்ஸ் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கோங்க. நல்லா பக்காவா நீவி விட்டு சரி பண்ணிக்கோங்க. சில பேர் பட்டு புடவைன்னா வெறப்பா நிற்கும், காட்டன் புடவைனாலும் நிற்கும். மற்றபடி கொஞ்சம் சில்கியா வேற மாதிரி மெட்டீரியல்னா நம்ம தான் அழகா அதை வந்து ஸ்டிஃபா பண்ற அளவுக்கு நீவி விட்டுக்கணும்.
இப்போ நான் ஒரு டொய் நூல் மாதிரி எடுத்துட்டு இருக்கேன். நீங்க கயிறு கூட எடுத்துக்கலாம். கயிறு எடுத்துட்டு நீங்க அழகா இப்ப பின்பக்கம் பாருங்க, கிட்டத்தட்ட சரி பாதி இல்லாம முன்பக்கம் முக்காலும் பின்பக்கம் காலும் இருக்கிற மாதிரி விட்டுக்கோங்க. அதாவது ஜஸ்ட் எக்ஸாக்ட்லி ஹாஃப் இல்லாம கொஞ்சம் முன்பக்கம் அதிகமா தொங்கணும், அந்த மாதிரி விட்டுட்டு நீங்க விட்டுருக்கீங்க. அழகா அந்த பிளீட்ஸ் வந்து அருமையா நீங்க கொஞ்சம் கலக்க கலக்க நகர்த்தி விட்டுருக்கீங்க. ரொம்ப கலக்காம பார்த்து கலந்துக்கணும். இப்போ நம்ம குடத்துல அந்த வாய் பகுதியில வச்சு அழகா கட்டிட வேண்டியதுதான். நல்ல இறுக்கமா கட்டணும். நம்ம உள்ள அரிசி எல்லாம் போட்டுட்டோம்னா இது நல்லா நின்னுக்கும். ஸோ அரிசி மங்கள பொருள் என்னென்னலாம் உங்க குடும்ப பாரம்பரிய பழக்கமோ அதுபடி உள்ள நீங்க தண்ணீர் வச்சு பண்றவங்களா இருக்கட்டும், அல்லது அரிசி போட்டு மங்கள பொருள் இணைக்கிறவங்க அப்படின்னு அவங்கவுங்க குடும்பத்துல எப்படி பழக்கமோ அதை பெரியவங்கள்ட்ட கேட்டு அந்த மங்கள பொருள்லாம் இதுல சேர்த்துருங்க. இப்போ இது மேல நம்ம முகம் வைக்க போறோம். தேங்காய் ஒண்ணுல மஞ்சள் தடவி அப்படி வைக்க போறோம். நான் இன்னைக்கு நம்ம கலச பிரதிஷ்டை எல்லாம் பண்ணலன்றதுனால நார்மலா ஒரு தேங்காயை மட்டும் நான் வைக்கிறேன். வச்சு இது மேல முகத்தை வச்சு காட்ட போறோம். இப்போ இந்த முகத்தை நம்ம என்ன பண்றோம், தேங்காயில அப்படியே எக்ஸாக்டா வச்சு அழகா கட்டிடுறோம். அவ்வளவுதான் ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் Varalakshmi பூஜை அலங்காரம். நல்ல கலச அலங்காரத்துல இந்த புடவை விரிப்பெல்லாம் எவ்வளவு அழகா வந்திருக்கு, பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி அழகா பிளீட்ஸ் எடுத்துட்டீங்கன்னா இதை கட்டிட்டு முகத்தை வச்சுட்டு நீங்க அன்னைக்கு மாலையெல்லாம் போட்டு கழுத்துக்கு நிறைய நகைகள் போடலாம். இப்ப நம்ம சில நகைகள் போட்டு பார்க்கலாம். இப்படி வச்சு எப்படி எவ்வளோ நகை நீங்க போடணும்னு விரும்புறீங்களோ, ஒரிஜினலோ அல்லது நீங்க இமிடேஷன் ஜுவல்லரி போடணும்னாலும் நீங்க எத்தனை நகை போட்டு வேணாலும் அழகு பார்க்கலாம். அழகா ட்ரெடிஷ்னல் வேல நம்ம பண்ணிட்டோம். இதுக்கு மேல ஆட் ஆன் நீங்க வந்து காசு மாலை போடுறீங்களா, இன்னும் என்னென்ன நகை போடணும்னு ஆசைப்படுறீங்களோ போட்டுக்கிட்டே போகலாம். எல்லை இல்லாம நம்ம நகை போடலாம். அதே மாதிரி பூ சாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த தேங்காயில கடி இருக்கு இல்லையா, அந்த கடியை வச்சு நம்ம பூ சாத்திக்கலாம். இருங்க, அதையும் நான் காட்டிடுறேன். இந்த மாதிரி கடி நீங்க வாங்கி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த கடியை வந்து நம்ம தேங்காய் மேல அழகா சொருகிடுறோம். சொருகிட்டு நம்ம எத்தனை நகை வேணாலும் நீங்க ஆட் ஆன் பண்ணிட்டே போகலாம். இப்ப மாலை அதுல போடுறது ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்ப நாம் ஒரு சின்ன மாலை நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மாலை. இப்போ ஜடையும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு கிரீடம் மாதிரி என்னென்ன உங்கள்கிட்ட இருக்கோ அதை வச்சு நீங்க பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ட்ரெடிஷ்னல் மகாலட்சுமி கலசம் தயாராயிடுச்சு. இப்போ நம்ம செகண்ட் மெத்தட், எப்படி ஸ்டாண்டு வச்சு நம்ம மகாலட்சுமி அலங்காரம் பண்றதுங்கிறது தான் பார்க்க போறோம். இந்த மாதிரி ஸ்டாண்டு வந்து உங்கள்கிட்ட ரெடிமேடா இருந்ததுன்னா அந்த மாதிரி, இல்லைன்னா உங்கள்கிட்ட முக்காலி மாதிரி இருந்ததுன்னா அந்த முக்காலி மேல ஒரு பெரிய குடம் இருந்ததுன்னா குடம், அது மேல ஒரு சின்ன சொம்பு. ஸோ ரெண்டு பாகமா வேணும் நமக்கு. ரெண்டு சொம்பை வந்து பெருசு சின்னதுன்னு வச்சு இந்த ஸ்டாண்ட்ல பாருங்க ஒரு கயிறு கொடுத்து இதோட கழுத்து பாகத்துல கட்டிட்டோம். ஏன்னா ஆடாம அசையாம இருக்கிறதுக்காக கயிறு கொடுத்து சிம்பிளா நீங்க டொயின் நூல் போட்டு கட்டிக்கிட்டாலே போதும். ரொம்ப அழுத்தம் திருத்தமா கட்டணும்னு இல்லை. இந்த மாதிரி இதை செட்டப் பண்ணிக்கோங்க. இது வந்து பேசிக்கா பண்ண வேண்டியது. இப்ப என்கிட்ட இந்த மாதிரி திண்டு இருக்கு, இதை தூக்கி நான் இப்படி வச்சிடுறேன் சென்டரா. ஏன்னா அமர்ந்த கோலத்துல நம்ம தாயாரை நம்ம அப்படி பண்ண போறோங்கிறதுனால இந்த கேப் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டாண்ட்ல இருக்கிற கேப்ல இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் சென்டரா பார்த்து. ஆனா உங்களுக்கு இப்போ இந்த மாதிரி திண்டு உங்க வீட்டுல அவைலபிள் இல்லைன்னா ஒரு தலகாணி இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா ரோல் பண்ணி கட்டிடுங்க. இதே மாதிரி ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஃபார்ம்ல நமக்கு வேணும், அவ்வளவுதான் அதுல. ஸோ நீங்க துணி உங்களோட புடவை அப்படி சுத்தினாலும் சரி, இது ஒரு சப்போர்ட்டுக்கு தான், நம்ம உட்கார்ந்த மாதிரி காட்டுறதுக்கு தான் இந்த திண்டு நமக்கு வேணும். ஸோ அப்படி நீங்க வச்சிருங்க. இதை கட்டெல்லாம் வேணும்னு அவசியம் இல்லை, வச்சிங்கனாலே ஒரு பிடிமானத்துல நின்னுக்கும். அப்படியே வச்சிருங்க. இப்போ நம்ம ஒரு புடவை எடுத்துட்டு உள்பக்கம், இது இந்த பக்கம் தான் நம்மளோட ஒரிஜினல் பக்கம். ஸோ உள் பக்கத்தை இப்படி வச்சுட்டு நம்ம இந்த ஃபுல் புடவையை என்ன பண்ண போறோம், பாதியா மடிச்சுக்கிறோம். ஏன்னா ஹைட் நமக்கு அவ்வளவு தேவையில்லைன்றதுனால. இப்போ இந்த இதை ப்ளீட்ஸ் எடுக்கணும். எப்படின்னா முந்தானையை நீங்க விட்டுறணும். முந்தான பாகத்தை நம்ம மாறாப்பு மாதிரி போடணுங்கிறதுக்காக இந்த முந்தான பாகத்தை விட்டுட்டு கொஞ்சம் பாகத்தை விட்டுருங்க. சுத்தி வரணுங்கிறதுக்காக கொஞ்சம் பாகம் விட்டுட்டு மீதியை மட்டும் நம்ம இந்த இடத்துல இருந்து ப்ளீட்ஸ் எடுக்கிறோம். சரி பாதியா கரெக்டா வச்சுக்கிட்டு கொஞ்சம் பெரிய ப்ளீட்ஸாவே நீங்க எடுத்துக்கலாம். நம்ம ப்ளீட்ஸை இப்படி எடுத்துட்டே வரலாம். நீங்க எடுக்கும்போது உங்களுக்கு கஷ்டமா இருந்ததுன்னா நீங்க அங்கங்க கிளிப்பு போட்டுக்கோங்க, ப்ளீட்ஸ் கலையாம இருக்க. ஸோ இந்த மாதிரி நீங்க மீதி இருக்கிற புடவை, இந்த முந்தான பாகம் தவிர மீதி இருக்கிற புடவை பூரா நீங்க ப்ளீட்ஸ் எடுத்துருங்க. எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ப்ளீட்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் இப்படி நீங்க கட்டிக்கோங்க. மேல் பாகத்தை கொஞ்சம் கட்டிக்கிட்டீங்கன்னா தான் அசையாம அது கலையாம இருக்கும். கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம் இந்த பக்கம் முந்தானி விட்டுருக்கோம், அந்த பக்கம் ப்ளவுஸ் பிட்டோடது விட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கு. ப்ளீட்ஸ் எடுத்தது நல்லா அழகா சரி பண்ணிக்கோங்க டைம் எடுத்து.
மேலே கட்டின மாதிரியே நம்ம பார்டர் அந்த போர்ஷன்லேயும் கட்டி வச்சிடலாம். எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இந்த மடிப்பு கலையாமல் இருக்கிறதுக்காக கட்டி வச்சிருங்க. இந்த மாதிரி ஒரு நூல் எடுத்துக்கோங்க, ஒரு லென்த்து. அந்த நூலில் ஓரளவுக்கு மடிக்கிற மாதிரி இப்படி உள்ள துணி காய போடுறதுக்கு நம்ம போடுவோம்ல, அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து இங்கே கொடுத்து கட்டிட வேண்டியதுதான். அதாவது ரெண்டாவது கீழே வச்சிருக்கிற பேஸ் சொம்பு இருக்கு இல்லையா, அதுல வச்சு அதோட கழுத்து பாகத்துல கட்டணும். நல்லா இறுக்கமா கட்டிக்கணும். நம்ம ப்ளீட்ஸ் எடுத்து அந்த சொம்புல நம்ம மாட்டிட்டோம் இல்லையா. இப்போ நம்ம ஹஸ்தபாதம், ஹஸ்தம் மட்டும், நான் பாதம் வைக்கல, ஏன்னா புடவையே நல்லா விரிப்பா வரப்போகுது. அதனால ரெண்டு கை இருக்கு இல்லையா, ஒன்று அபயஹஸ்தம், இன்னொன்று வரஹஸ்தம். இதை வந்து என்ன பண்ண போறோம்னா, இந்த இடத்துல இந்த கழுத்து பாகத்துல இப்படி கொடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த கம்பியோட சப்போர்ட் இருக்கு இல்லையா, இதுல வச்சு நான் கட்ட போறேன். இப்போ நான் அபயஹஸ்தம் வரஹஸ்தம் ரெண்டுத்தையும் வச்சு இந்த பக்கம் வச்சு கட்டிட்டோம். இப்படி நம்ம இந்த முந்தானையை நம்ம எப்படி லேடிஸ் வந்து ப்ளீட்ஸ் எடுப்போமோ அந்த சூப்பராக அந்த மாதிரி சின்ன சின்னதாக ப்ளீட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம இதை சுற்றி எடுத்துட்டு வர்றோம். ப்ளீட்ஸை அப்புறமா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். முந்தானையை கொண்டு வந்து இங்கே வச்சிட்டிங்க. அதுலேருந்து பாதியை இந்த கை இந்த பக்கம் வி மாதிரி ஷேப்பில் கொண்டு வந்து பின்பக்கமாக எடுத்துட்டு வந்து முன்பக்கம் விட்டுறணும். அப்போ கிரிப்பு கிடைக்கும் நமக்கு. ஸோ இப்படி நம்ம ஷேப் பண்ணிடுறோம். இந்த பக்கம் எடுத்துட்டு வந்தோம், அதை கையோட பின்பக்கத்தில் எடுத்துட்டு வந்து இப்படி கிராஸாக விட்டுட்டோம். இந்த பக்கமாக நம்ம வந்து முந்தானையை போட்டிருந்தோம். இந்த பக்கம் நமக்கு பிளவுஸ் பீட் இருந்தது இல்லையா, அதை வந்து ப்ளீட்ஸ் எடுத்து இப்படி எடுத்துட்டு வந்து இடுப்பு வழியா சுத்தி இங்க கொண்டு வந்து சொருகிட்டோம். ஸோ இந்த பக்கமும் இருக்கு, பிளவுஸ் மாதிரியும் இருக்கும், அந்த முந்தானையும் வந்துருச்சு. நீங்க ஆப்போசிட்ல கட்டணும்னாலும் இது ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைல்ல இருக்கு. பட் நமக்கு நகை போட்டா எந்த பக்கம் முந்தானை வருதுன்னு தெரிய போறது இல்லை. அதனால நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி எந்த பக்கம் உங்களுக்கு வாகா இருக்குதோ அப்படி சுத்திக்கலாம். கட்டி விட்டுருந்ததை நம்ம அந்த ப்ளீட்ஸை பிரிச்சிட்டோம். அதை நல்லா அழகா அரேஞ்ச் பண்ணிடுங்க. இப்போ நம்ம முகம் வைக்க போறோம். தேங்காயை வச்சுட்டு அது எப்படியும் நீங்கள் மஞ்சள்லாம் பூசி எப்படி இப்படி நீங்கள் உள்ள கலசத்துக்கு வேணுங்கிற பொருள்லாம் போட்டு தேங்காயை வச்சு அதுக்கப்புறம் முகத்தை அழகாக வச்சு கட்ட போகிறோம்.
இப்போ நான் நகைகள்லாம் போட்டு உங்கள்கிட்ட எப்படி அலங்கார பொருள், அலங்காரத்துக்குரிய நகைகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சாத்தி நான் வந்து வாகை மாலை போட்டிருக்கேன். ஒரிஜினல் மாலையை நம்ம அன்னைக்கு போட்டுக்கலாம். ஜடையெல்லாம் வச்சாச்சு, நகைகள்லாம் போட்டு இடுப்பு ஒட்டியானம்லாம் போட்டு அழகு பண்ணியாச்சு மகாலட்சுமி தாயாரை. ஸோ இப்படி தான் நம்ம வந்து கலச அலங்காரம் ஸ்டாண்டு வச்சு பண்ணுறது இப்படி தான் நம்ம பண்ணுறோம். மகாலட்சுமி தாயாருடைய அருட்கடாட்சம் பரிபூரணமா எல்லாருக்கும் கிடைக்கணும். அஷ்ட ஐஸ்வர்யங்கள் அத்தனையும் மகாலட்சுமியோட அருளால எல்லாருக்கும் கிடைக்க பெறணும்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் வரமகாலட்சுமி பூஜை நல்வாழ்த்துக்கள். நன்றி.